40 தொகுதிகள், 40,000க்கும் மேற்பட்ட சாம்பிள்கள். JananamTV நடத்திய மெகா கருத்து கணிப்பு.
இந்த எபிசோடில் நாம் காண இருப்பது கன்னியாகுமரி தொகுதி. மத்திய இணையமைச்சர் போட்டியிடும் தொகுதி என்பதாலேயே இது ஒரு VIP தொகுதியாகி விடுகிறது. இது போக கன்னியாகுமரியின் வித்தியாசமான அரசியல் எப்போதுமே அரசியல் நோக்கர்களை சுவாரஸ்யத்தோடு கவனிக்க வைக்கும். கன்னியாகுமரி, நாகர்கோயில், குளச்சல், கிள்ளியூர், பத்மநாபபுரம், விளவங்கோடு ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மக்களவை தொகுதி இது. தமிழகம் முழுக்க கோலோச்சினாலும் ஜெயலலிதா காலத்திலேயே அதிமுக டெபாசிட் இழக்கும் ஏரியா இது. திமுகவின் நிலைமை அதைவிட கொஞ்சம் பெட்டர் என்றாலும் தேசிய கட்சிகளின் கூட்டணி இல்லாவிட்டால் அந்த கட்சிக்கும் இங்கு பெரிய ஆதரவு இருந்து விடுவதில்லை. கேரளா எல்லை என்பதாலோ என்னவோ காங்கிரசுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் இந்த தொகுதியில் நல்ல ஆதரவு உண்டு. அதே போல் தமிழகத்திலேயே பாஜகவிற்கு மிக சாதகமான தொகுதி என்றால் அது கன்னியாகுமரி தொகுதி தான். யாருடனும் கூட்டணி இல்லாமலேயே கூட பாஜக இங்கு சட்டசபை தொகுதிகளை வென்ற வரலாறும் உண்டு. பெரும்பாலும் இந்த தொகுதியில் கிறிஸ்தவர்களா பாஜகவா என்கிற கேள்வி முன்னிற்கும். இந்த முறையும் அதில் மாற்றமில்லை. வழக்கமாக பாஜகவை எதிர்த்து கிறிஸ்தவ வேட்பாளர்களை தான் பிற கட்சிகள் நிறுத்துவார்கள். ஆனால் இந்த முறை காங்கிரஸ் இங்கு கிறிஸ்தவ வேட்பாளர்களை தவிர்த்து விட்டது. இது இந்த தொகுதியில் உள்ள கிறிஸ்தவ மக்களையும் மத நிர்வாகிகளையும் கொஞ்சம் ஏமாற்றடைய வைத்துள்ளது. ஆனாலும் கிறிஸ்தவர்களுக்கு பாஜகவை எதிர்க்க காங்கிரசுக்கு வாக்களிப்பதை தவிர வேறு வழி இல்லை என்பதே தொகுதி நிலவரம். அதே நேரம் கிறிஸ்தவ வேட்பாளர்கள் இல்லை என்பதால் இந்துக்கள் வாக்குகளையும் கணிசமாக நாம் பெற முடியும் என்ற கணக்கோடுதான் தொழிலதிபர் வசந்தகுமாரை காங்கிரஸ் நிறுத்தியுள்ளது. தினகரன் அணி சார்பில் லட்சுமணன் என்பவர் நிறுத்தப்பட்டுள்ளார். டெபாசிட் வாங்கும் வாய்ப்பு கூட அவருக்கு இல்லை என்பதுதான் கள நிலவரம். எனவே போட்டி என்பது பாஜகவிற்கும் காங்கிரசுக்கும் இடையேதான். ஆனால் அந்த போட்டி வெற்றி யாருக்கு என்பதை கணிக்க முடியாத அளவிற்கு மிக கடுமையாக இருக்கிறது.